பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவர் நமது பாசத்துக்குரிய சகோ சமத்துவ சகோதரர் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் படுகொலை நிகழ்வு என்பது அனைவருக்கும் அதிர்ச்சியை அளிக்கிறது. இந்த படுகொலை என்பது பல மாதங்களாக திட்டமிட்டு நடத்தப்பட்டிருப்பதாக வந்திருக்கக்கூடிய செய்திகள் உணர்த்துகின்றன. அவரது பாதுகாப்பு குறித்து தமிழக அரசின் காவல்துறையின் உளவுத்துறை மூன்று முறை எச்சரித்ததாகவும் அதற்கு பிறகு இந்த சம்பவம் நடந்திருப்பதாக செய்திகள் வந்துள்ளன. அப் அத்தகைய செய்திகள் தமிழக அரசின் காவல்துறையின் செயல்பாடுகள் தலித் மக்களுக்கும் தலித் மக்களை பாதுகாக்கக்கூடிய தலைவர்களுக்கும் பெரும் அநீதியை இழைத்திருக்கின்றன என்பதுதான் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய விஷயமாக தெரிகிறது. நமது சகோதரர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் பாபா சாஹேப் அண்ணல் ambedkar இன் கட்டளைப்படி கற்பி ஒன்று செய் புரட்சி ஒன்று சேர் புரட்சி செய் என்ற முக்கொள்கைகளில் முதலாவதான கொள்கையை கெட்டியாக பிடித்து கொண்டு கற்றலின் மூலமாக இந்த சமூகத்திற்கு ஒரு விழிப்புணர்வையும் பாதுகாப்பையும் அளிக்க முடியும் என்பதை தனது வாழ்நாளில் பெருமளவில் நிறுவியுள்ளார். தான் சட்டம் படித்ததும் மட்டுமல்லாமல் தன்னை போல் உள்ள மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், பட்டியலின சகோதரர்கள், அதையும் மீறி மற்ற பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களின் இடையே வரக்கூடிய நல்ல மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு சட்டம் தெரிந்து கொண்டால் இந்த சட்டம் வழங்கக்கூடிய பாதுகாப்பை பெற முடியும், ஏழை மக்களுக்கு பெற்றுத்தர முடியும் என்ற அடிப்படையில் அவர்களை ஆயிரக்கணக்கானோரை வழக்கறிஞர்களாக மாறுவதற்கு பெரும் உதவி செய்துள்ளார். நிதி உதவி மட்டுமல்ல, பொருளுதவி, அவர்களுக்கு தேவையான தங்குமிட வசதி, தேவையான புத்தகங்கள், அறிவுரைகள் போன்றவையும் வழங்கியுள்ளார். புத்தரின் வழி நடந்து அவருடைய கொள்கையை முன்னெடுத்து முன்னெடுத்து செல்லும் விதமாக புத்த விகார் ஒன்றையும் அமைத்துள்ளார். அவருடைய தோற்றத்தை பார்த்தாலே நமக்கு தெரியும், எப்பொழுதும் வெண்ணிற உடையே அணிந்திருந்தார். அவருடைய சிறப்பு என்னவென்று சொன்னால், ஒவ்வொருவரையும் உண்மையான சகோதர பாசத்துடன் அழைப்பதுதான். யார் தன்னிடம் உதவி கேட்டு வந்தாலும் அவர்களுக்கு இல்லை என்று சொல்லாமல் தன்னால் என்ன முடியுமோ அதை சக்திக்கும் மீறி அதை செய்து அவர்களை நல்வழிப்படுத்தியிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு தலைவர், அதுவும் சென்னையில் தலைநகரில் நமது பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களின் பாதுகாவல் அரணாக திகழ்ந்துள்ளார். அவரது பின்னணியில்தான் இன்று இருக்கக்கூடிய பல நூற்றுக்கணக்கான வழக்கறிஞர்கள் நீதிமன்றங்களுக்கு செல்வதற்கான ஒரு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. அந்த வாய்ப்பை அவர் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். அவர் வழக்கறிஞராக பதிவு பெற்று பதிவு செய்து கொண்டது மட்டுமல்லாமல் தன்னை நாடி வரக்கூடிய நண் நண்பர்களை வழக்கறிஞருக்கு படிக்க வைத்தார். படிக்க வைத்தது தான் வழக்கறிஞராக பயிற்சி பெற்று பயிற்சி பெற்று வழக்குகளை நடத்துவதற்கு வாய்ப்பில்லாத வழக்கையை தேர்ந்தெடுத்து கொண்ட போதிலும் வழக்கறிஞர்களாக அவரை அவர் உருவாக்கிய நபர்களை வழக்குகளை நடத்துவதில் எவ்வாறு சட்ட நுணுக்கங்களை, அரசியலமைப்பு சட்ட நுணுக்கங்களை ஆராய்ந்து மக்களுக்கு பாதுகாப்பான நீதியை பெற்றுத்தர வேண்டும் என்பதில் வழிநடத்தி சென்றுள்ளார். இந்த சூழ்நிலையில் அவருடைய படுகொலை என்பது பெரும் இழப்பு என்பது ஒரு சாதாரணமான ஒரு சொற்றொடராக கருத முடியாது. அவருடைய மனித நேயம் அனைவரும் அறிந்ததே. சட்டக்கல்லூரியில் ஏற்பட்ட ஒரு பிரச்சனையில் அவர் மீதும் ஒரு வழக்கு தொடு அவர் அந்த வழக்கில் அவரும் ஒரு நபராக சேர்க்கப்பட்டார். அந்த வழக்கு நடைபெற்றது. அந்த வழக்கு வழக்கில் தீர்ப்பு வரும்போது அவர் விடுதலை செய்யப்பட்டார். அவருக்கு எந்த விதமான சம்பந்தமும் இல்லை என்று அவர் விடுதலை செய்யப்பட்டார். ஆனால் சில மாணவர்களுக்கு, பட்டியலின மாணவர்களுக்கும் சரி, பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கும் சரி, இரு தரப்பினருக்கும் சிலர்களை சில மாணவர்களை நீதிமன்றம் தண்டனை விதித்தது. குறைந்த தண்டனை விதித்தாலும் தண்டனை விதித்தது. அந்த சூழ்நிலையில் தண்டனையோடு அபராதமும் கட்ட வேண்டும் என்று ஒரு உத்தரவு போட்டிருந்தது. அந்த உத்தரவை தண்டனையை நிறுத்தி வைக்க வேண்டும், அபராதம் செலுத்துவதையும் நிறுத்தி வைக்க வேண்டும் என்று ஒரு மனு போடலாம் என்று நாங்கள் ஆலோசனை சொன்னோம். அதற்கு அவர் தோழ சகோதரர் என்ன சொன்னார் என்றால், எதுவும் செய்ய வேணாம், உடனே பணத்தை கொண்டு வாருங்கள், அனைவருக்கும் சேர்த்து நான் அந்த பணத்தை கட்டிவிடுகிறேன் என்று சொல்லி ஒரு மணி நேரத்திலே அந்த பணத்தை திரட்டி கொண்டு வந்து அனைத்து மாணவர்களுக்கும், அந்த அபராத தொகையை செலுத்தி அவர்களுக்கு அன்றே ஜாமீன் வழங்குவதற்கு ஏற்பாடு செய்தார். இதை குறிப்பாக நான் சொல்வதற்கான காரணம் என்னவென்றால், தான் சார்ந்திருக்கக்கூடிய சமூகம் அது மட்டும் நன்றாக இருந்தால் போதும் என்று அவர் என்றும் கருதியதில்லை. மாணவர்கள் என்றால் மாற்று சமூகத்தினரும் மாணவர்கள் தான். இவர்கள்கிட்டே நடந்த பிரச்சனை என்பது தவிர்க்க முடியாதது, நடந்த முடிந்த பிரச்சனை. இதில் பாகுபாடு காட்டக்கூடாது என்பதை உதாரணமாக முன்னுதாரணமாக இருந்து அவர் செய்து காட்டியதார் காட்டினார் என்பது அவரது மனிதநேயத்தை வெளிப்படையாக காட்டுகிறது. இந்த அடிப்படையில் தான் இந்த சம்பவத்தை நான் குறிப்பிட விரும்புகிறேன். அடுத்ததாக சொல்ல வேண்டும் என்றால், அவருடைய பணி என்பது பௌத்தத்தை பரப்புவதில் முழு மூச்சாக செயல்பட்டார். ஒன்று, அவரது பெரம்பூரில் தான் அயோத்தி அயோத்திதாச பண்டிதர் முதல் முதலாக கொண்டு வந்தார், விஹார் கொண்டு வந்தார். அந்த விஹார் என்பது சிறிய அளவில் இப்பொழுது பாழடைந்து போய் இருக்கின்ற ஒரு காரணத்தால் வே அதே பெரம்பூர் பகுதியிலேயே புதியதாக ஒரு விஹாரை நிறுவி அதை செயல்பட செய்துள்ளார். இன்று இன்றைய தேதியில் அந்த செயல்பாடு நடந்து கொண்டிருக்கிறது. இது தவிர ஆண்டுதோறும் நாக்பூருக்கு சென்று மக்களை அழைத்து சென்று அவர்களுக்கு உரிய தங்குமிடம், உணவு, அனைத்து வசதிகளும் அவர் செய்து கொடுத்து ஒவ்வொரு ஆண்டும் அந்த தீக்ஷா தினம் என்று சொல்லப்படுகிற அண்ணல் ambedkar பௌத்தம் ஏற்ற அந்த சிறப்பான நாளை உலகறிய செய்வதில் தமிழகத்திலிருந்து அழைத்து சென்று சென்ற முக்கியமான தலைவர்களில் முதன்மையானவராக அவர் இன்று திகழ்கிறார். இதற்கு முன்னால் திரு ஜெயசீலன் போன்ற பல நபர்கள் இருந்திருக்கிறார்கள், இன்றும் அந்த பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அனைவரும் போற்றத்தக்க அளவில் அவர்களோடு ஒன்றிணைந்து அவர்களுடைய ஆதரவையும் பெற்று இதை பெரு அள பெரிய அளவில் செய்தவர் என்பது நமது அன்பு சகோதரர் தான். இந்த சூழ்நிலையில் நமது அன்பு சகோதரரின் படுகொலைக்கு காரணமான நபர்கள் சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பிக்க விடக்கூடாது என்பதுதான் நமது அடுத்த இலக்காக இருக்க முடியும். இன்றைய தேதியில் தமிழக அரசு என்பது நடந்து கொண்ட விதம் மிகவும் அதிருப்தியை அளித்திருக்கிறது. அதேபோல் இந்த வழக்கு சிபிஐ கைக்கு மாற்றப்பட வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்துள்ளது. அந்த கோரிக்கையும் அரசியல் காரணங்களால் உண்மையான குற்றவாளிகள் தப்பிக்கப்படலாம் என்ற ஒரு சூழல் இருப்பதால் இந்த வழக்கு வழக்கை உயர்நீதிமன்ற நீதிபதியின் மேற்பார்வையில் ஒரு சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து அந்த குழுவின் அடி குழுவின் மூலமாக உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடித்து அவர்களுக்கு சட்டப்படியான தண்டனையை பெற்றுத் தருவதுதான் நமது சகோதரரின் படுகொலைக்கு நாம் பெற்றுத்தரக்கூடிய நீதியாகும். இது தவிர நமது சகோதரர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் எவ்வாறு நம் முன்னின்று ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான பணிகளை செய்தாரோ அந்த பணிகளை நாம் தொடர்ந்து செய்ய வேண்டும். இதற்கான வழக்கறிஞர்கள் ஒரு குழு உருவாக்கப்பட்டு அந்த குழுவில் இடம்பெறக்கூடிய வழக்கறிஞர்கள் ஒன்று கூடி இதற்கான சரியான திட்டமிடலை செய்து இதை நிறைவேற்றி தர வேண்டும். அதேபோல் சகோதரர் ஆம்ஸ்ட்ராங்கின் பின்னணி குறித்து குற்றவியல் வழக்குகள் இருப்பதாகவும் அந்த குற்றவியல் வழக்குகளின் மூலம் அவர் ஒரு ரவுடி என்பது போல ஒரு கட்டமைப்பு செய்யப்பட்டு வருகிறது. நான் அறிந்தவரை அவர் மீது எந்த வழக்கும் தண்டனை பெற்ற அளவு கிடையாது. நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல சட்டக்கல்லூரி மாணவர்கள் பிரச்சனையில் ஏற்பட்ட வழக்கில் கூட அவருக்கு விடுதலை தான் அளிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு குற்றவாளி என்றால் தண்டனை பெற்ற குற்றவாளி இருந்தாக இருந்தால் மட்டும்தான் அவரை குற்றவாளியாக கருதப்பட முடியும். ஒரு வழக்கில் ஒரு நபர் குற்றம் சாட்டப்பட்டவராக தான் சட்டப்படி கருத முடியும். இந்த சூழ்நிலையில் அவரை ஒரு குற்றப்பின்னணி உள்ளவர் என்று சித்தரிப்பது என்பது மிகவும் கண்டிக்கத்தக்கது. அந்த நெரேட்டிவ்ங்கிறது இது தலித் மக்களுக்காக ஒரு அரணாக செயல்பட்ட ஒரு தலைவரை இழிவுபடுத்தும் விதமாக கட்டமைக்கப்பட்டு வருகிறது. இது மிகவும் வேதனைக்குரியது. உடனடியாக இது இது போன்ற தவறான செய்திகளை பரப்புபவர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். நமது சம் அன்பு சகோதரர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் ஒரு வழக்கறிஞராக இருக்கும் பொழுது நிகழ்த்தப்பட்ட படுகொலை என்பதால் இன்றைக்கு வழக்கறிஞர்கள் தொடர்ந்து எழுப்ப கொண்டிருக்கக்கூடிய கோரிக்கையான வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டம் உடனடியாக இயற்றப்பட வேண்டும். இது தவிர இன்று இருக்கக்கூடிய தமிழகம் இருக்கக்கூடிய சூழலில் பல்வேறு தலித் தலைவர்களுடைய பாதுகாப்பு என்பது கேள்விக்குறியாக உள்ளது. அதற்கு முன்னுதாரணமாக தெரியக்கூடியதுதான் நம்ம சகோதரனின் படுகொலை. எனவே நம்ம தலித் தலைவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக ஒவ்வொரு தலித் தலைவருக்கும் அரசு என்பது தானாகவே முன்வந்து ஆயுதம் தாங்கிய பாதுகாப்பை வழங்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.